தமிழகத்தில் சாதி அரசியல் மற்றும் சமூக தளத்தில் விரிவான விவாதத்தை கிளப்பியுள்ளது. இது சாதி அரசியல் கருத்துக்கள், மதவியல் சூழ்நிலைகள், கருத்து சுதந்திரம், சமூக ஊடகங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பொறுப்புகள் ஆகியவற்றை உணர்வுபூர்வமாக சிந்திக்கச் செய்கிறது. திருமாவளவன் தமிழ்நாட்டின் முக்கிய சாதி அரசியல் தலைவர்களில் ஒருவராக சமூகவியல் மற்றும் சாதிய சமத்துவத்தை முன்னெடுத்துச் செல்லும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர். சமீபத்தில் அவர் ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளின் பங்கு குறித்து பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளார். அவர் மத ரீதியான கருத்துக்களையும் கோயில்கள் மற்றும் புராணங்களைப் பற்றிய விமர்சனங்களையும் அடிக்கடி முன்வைப்பவர். இந்த சூழலில் அவர் பழனி முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தது குறிப்பிட்ட சில தரப்பினரிடையே எதிர்மறையான கருத்துக்களை எழுப்பியது. தேனி அருண் சமூக ஊடகங்களில் வணக்கம் டா மாப்ள என்ற இவரது அடையாளத்தால் பிரபலமானவர். தனது சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக அறியப்பட்டவர். திருமாவளவனின் பழனி கோயில் தரிசனத்தை பற்றிய இவரது காணொளி காமெடி கலந்த விமர்சன பாணியில் இருந்தாலும் அது பலரின் கோபத்தை தூண்டியது. தேனி அருணின் வீடியோ மற்றும் அதன் தாக்கம். அருணின் காணொளியில் அவர் திருமாவளவனை கேலி செய்யும் விதமாக பேசியிருந்தார். கோயிலுக்கு சென்று சிலைகளை குறித்த அவரது கருத்துக்களை விமர்சித்தார். அது எங்கள் குடும்ப பிரச்சினை, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என மத ரீதியாக சுவாரஸ்யமாக பேசினார். அவரது பாணியில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சாதி தலைவர் திருமாவளவனின் நடவடிக்கைகளை கேலிக்குரியதாக மாறாக காட்டினார். இந்த காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியது. இந்த காணொளி குறித்து விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவாளர்கள் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டனர். விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவாளர்களின் தாக்குதல். இது சாதாரண கருத்து வேறுபாட்டாக இல்லாமல் நேரடியாக செயல்பாட்டில் முடிந்தது. தேனி அருணின் வேலை செய்யும் இடத்திற்கே சென்ற விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவாளர்கள் அவரை தாக்கியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த நிகழ்வின் வீடியோ சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. தாக்குதலால் காயமடைந்த அருண் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அருண் தனது மருத்துவ படுக்கையிலிருந்து வெளியிட்ட காணொளியில் தாம் எதையும் தவறாக பேசவில்லை என தெரிவித்தார். 20 பேர் தன்னை தாக்கியதாக குற்றம் சாட்டினார். முக்கிய விவாதங்கள். கருத்து சுதந்திரம். இந்நிகழ்வு கருத்து சுதந்திரம் தொடர்பான பரபரப்பை எழுப்பியுள்ளது. ஒருவரின் கருத்துக்களுக்காக அவரை தாக்குவது ஜனநாயக நெறிகளுக்கு எதிரானது. ஒரு கருத்து பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படாமலும் அதற்கு எதிராக சட்ட வழிகளில் நடவடிக்கை எடுக்கப்படாமலும் இருப்பது கேள்விக்குறியாகும். அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள். விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரவாளர்களின் இந்த தீவிர நடவடிக்கை அரசியல் கட்சிகளின் பொறுப்புகளை சோனாரமாக்குகிறது. ஒருவரின் விமர்சனத்துக்கு பதிலளிக்க பலம்தான் தீர்வாக இருக்க வேண்டுமா? வழக்குகளை சட்டத்தின் கீழ் எடுத்துச் செல்வது சரியான அணுகுமுறை அல்லவா? சமூக ஊடகங்களின் தாக்கம். சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பரப்புவது எளிதானாலும் அது பல நேரங்களில் உணர்ச்சிகளை தூண்டுகிறது. அருணின் வீடியோ ஒருபுறம் கேலி செய்தியாக இருந்தாலும் அது விடுதலை சிறுத்தை கட்சியின் சாதி தலைவர் திருமாவளவனுக்கு தீவிரமாக பாதிக்கக்கூடியது. இதுபோன்ற சூழல்களில் சமூக ஊடகங்கள் மேலும் பொறுப்புடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சமூக அரசியல் விளைவுகள். அரசியல் பரபரப்பு. விடுதலை சிறுத்தை கட்சியின் சாதி தலைவர் திருமாவளவனின் கருத்துக்களும் தேனி அருணின் தாக்குதலும் தமிழ்நாட்டின் அரசியல் சூழலை மீண்டும் ஒருமுறை தீவிரமாக மாற்றியுள்ளது. சமூக உட்கட்டமைப்பு.
இத்தகைய சம்பவங்கள் சமூக ஒற்றுமையை பாதிக்கும் அபாயம் உண்டு. சட்ட நடவடிக்கைகள். தேனி அருண் விடுதலை சிறுத்தை கட்சியின் தாக்குதலுக்கான பொறுப்புகளை விசாரணை மூலம் தீர்க்க வேண்டியது அவசியம். அரசியல் கட்சிகளின் பொறுப்பு. விடுதலை சிறுத்தை கட்சியின் சாதி தலைவர் திருமாவளவன் தங்கள் ஆதரவாளர்களை கட்டுப்படுத்தி தீவிர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் அரசியல், சாதி, மத மற்றும் சமூக ரீதியான பிரச்சினைகளுக்கு முக்கிய கவனம் செலுத்துகிறது. கருத்து வேறுபாடுகளை சமரசமாக நடத்தி சகஜமான விவாதங்களை உருவாக்குவதே நாகரிக சமூகம் வளர்வதற்கான அடிப்படை. இந்த சம்பவம் எதிர்காலத்தில் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க புதிய முறைமைகளை நோக்கி அனைவரையும் அநேகம் திருப்பும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.